தமிழ் சினிமால டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல வெளியான அஜித்தின் என்னை அறிந்தால் படத்துல அருண் விஜய்க்கு ஜோடியா நடிச்சு தமிழ் சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆனாங்க parvati nair. இந்த படத்துல நடிச்சதுக்காக பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் பிலிம்ஃபேர் அவார்டுக்கு நாமினேட்டும் ஆனாங்க. இதை தொடர்ந்து உத்தம வில்லன், மாலை நேரத்து மயக்கம், கோடிட்ட இடத்தை நிரப்புக, என்கிட்ட மோதாதே, நிமிர், சீதக்காதி போன்ற படத்திலையும் நடிச்சிருக்காங்க. சமீபத்துல தளபதி விஜயின் கோட் படத்துல ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. தமிழ் படங்கள்ல மட்டும் இல்லாம மலையாளம், கன்னடா போன்ற மொழிகளிலும் நடிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து வளர்ந்து வர நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவங்க வீட்டுல பதினெட்டு லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகள் பொருட்கள் திருட்டு போனதாகவும் அதை திருடியது அவங்க கிட்ட வேலை பார்த்து வந்த சுபாஷ் தான் அப்படின்னு காவல்துறையில வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுக்கு பதிலா சுபாஷ் இந்த திருட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்றும் பார்வதி அவரை தனி அறையில போட்டு ஏழு பேரை வச்சு அடிச்சு கொடுமை செஞ்சதாகவும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. ஆனா அப்போ பார்வதிக்கு எதிராக வழக்கு பதிவு பண்ணல. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் பார்வதி மேல போலீசார் மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் உச்சமா parvati nair ஒரு ட்வீட் அவங்களுடைய எக்ஸ் தளத்துல போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த பிரச்சனையை தொடர்ந்து ரெண்டு வருஷமா பார்வதியை சுபாஷ் ஹராஸ் பண்றதா சொல்லிருக்காங்க. சுபாஷ் தரப்பு வக்கீல் கிட்ட இருந்து பார்வதிக்கு ஒரு நோட்டீஸ் வந்ததாகவும் அந்த நோட்டீஸ்ல பத்து லட்சம் கொடுக்கணும்னு கேட்கப்பட்டிருந்தது. ஆனா நான் அவங்க நோட்டீஸ்க்கெல்லாம் பயப்படல. தொடர்ந்து அவங்களுடைய டிமாண்ட் ஒரு கோடியா அதிகப்படுத்தினாங்க. அதற்கும் நான் பயப்படல. என் மேல தப்பு இல்லாம நான் எதுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், நீதி கண்டிப்பா ஜெயிக்கும்னு இருந்தேன். ஆனா தொடர்ந்து இந்த மிரட்டல் கொலை மிரட்டலா மாறியது. இதை தொடர்ந்து சினிமா வட்டாரத்துல எனக்கு நல்ல ரெப்புடேஷன் இருக்கிறத அழிக்கணும்னு நிறைய முயற்சி பண்ணாங்க. சேனல் எல்லாம் என்னை பத்தின தவறான விஷயங்களை பரப்புனாங்க. ஆனா நான் இந்த விஷயத்த சமூக வலைத்தளத்துல பேச விரும்பவில்லை. பொதுமக்களுக்கு உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு தெரியணும் தான் இந்த பதிவு. என்னோட டஃப் டைம்ல எனக்கு சப்போர்ட் பண்ண ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ், ஊடக நண்பர்களுக்கு ரொம்பவே நன்றி. உண்மை ஒரு நாள் வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையில எதுதான் உண்மை அப்படின்னு மக்கள் எல்லாருமே குழப்பத்துல இருக்காங்க. காவல்துறை விசாரணையை மேற்கொண்டு உண்மையை வெகு விரைவில் வெளிக்கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.